இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம பூரியும் உருளைக்கிழங்கு மசியலும் பண்ண போகிறோம், குருமாவும் பண்ண போகிறோம். இன்றைக்கி இதை வந்து நான் சப்பாத்தி பூரி மாவு நல்லா சப்பாத்தியும் செய்யலாம். பூரிக்கு நான் பிசைஞ்சு மாவை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, இந்த கரம் மசாலா, இந்த போடுவோம்ல கறி குழம்புக்கு அந்த மசாலா, கருவேப்பிலை எல்லாம் எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு 2 கரண்டி ஊற்றிங்க. சின்ன கரண்டி தான் அது. இது வந்து சோம்பு தண்ணி கொஞ்சம் இதுக்கு தேவலாம், வயிறு வலியெல்லாம் இருந்தால். இந்த இது பட்டை மசாலா இதெல்லாம் போட்டுக்கோங்க எல்லாத்தையும். அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே, சோம்பு, கசகசா எல்லாம் போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுங்க. இப்போ வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு 4 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா நீள நீளமாக அரிஞ்சு அதை போட்டு வதங்கிங்க. அதெல்லாம் அது கண்ணாடி பதம்லாம் வர வேண்டியதில்லை, கொஞ்சம் நல்லா வதக்குனாலே போதும். இப்போ இது வந்து தக்காளி போட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ நான் ஒரு 5 உருளைக்கிழங்கு எடுத்து அரிஞ்சிட்டு அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். சுண்டல் வந்து ஒரு இந்த கருப்பு சுண்டல் இருக்குல்ல, அது ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு அதையும் அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். இன்னொரு ஸ்பூன் போட்டுங்க. அது சின்ன ஸ்பூனு தான், 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிங்க. இப்போ இந்த சுண்டல் அவிச்சு வச்சுருக்கோம்ல சுண்டல், அதை போட்டு நல்லா இந்த இதோடு சேர்த்து நல்லா வதக்கிங்க. ஊற வச்சுட்டு அவிச்சிட்டு நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த 5 உருளைக்கிழங்கு நான் வந்து அவிச்சிட்டு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் போட்டு கிண்டணும். நல்லா வெந்தது இது. கொஞ்சம் டைம் கம்மியாக தான் ஆகும், ஏன்னா எல்லாமே நம்ம வேக வச்சிட்டோம்ல, அதனால கம்மியாகும். இப்போ மஞ்சத்தூள் போட்டுங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்.
ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது சோம்புத்தூள் இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க, நல்லாயிருக்கும். இது மாதிரி மிளகு சீரகத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுங்க. போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி எல்லாமே ஒன்றா இந்த உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து கொஞ்சம் திக்கு வரலன்னா அதுக்கு பிறகு திக்காக இல்லைன்னா கொஞ்சம் நிறையா தண்ணி ஊற்றுவேன். திக்காக வரலன்னா அதுக்கு பிறகு கடலை மாவு கொஞ்சம் கரைச்சி ஊற்றிக்கலாம். திக்காக இருந்துச்சுன்னா வேண்டியதில்லை. இப்போ மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. நான் பச்சை மிளகாய் போடலை, அதனால் மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து அந்த தண்ணி எடுத்து ஒரு அரை கப்பு தண்ணி நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு ஊற்றிக்கிட்டோம்னா அதுக்கு பிறகு இன்னும் திக்கு வரலன்னா அந்த கடலை மாவு இல்லைன்னா பொட்டுக்கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். கல் உப்பு போட்டுங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் அந்த மாவு பிசைஞ்சு வச்சுருந்தேன்ல, இப்போ வந்து பூரி போட்டேன். இப்போ பாருங்கள், அது நல்லா வருது. நான் இது வந்து பிசைஞ்சு 1 hour வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேன். இந்த குருமா பண்ணுற நேரம் ஊறுனுச்சு. இது வெறும் தண்ணி தெளித்து நான் ஒரு கப்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரவை போட்டிருக்கேன். நான் இதில் ரவை போட்டுட்டு ஒரு கரண்டி சூடான எண்ணெயை போட்டு நல்லா பிசைஞ்சு உப்பு போட்டு பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன் 1 மணி நேரம். அது நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து நிறையா தண்ணி ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நம்ம மாவு கரைச்சி ஊற்றினாலும் சரியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கரைச்சி ஊற்றிருக்கேன் கடலை மாவு. இப்போ கொதிச்சோடனே அது ரொம்ப திக்காக வந்துடும். சுவையான குருமா ரெடி. இப்போ பாருங்கள், ஒரு பூரி உங்களுக்கு நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன். கொஞ்சோண்டு மாவு தூவிக்கிட்டு இந்த மாவில் கொஞ்சோண்டு சின்ன உருண்டையாக எடுத்துக்கணும். நான் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப இதாக போயிடணுன்ட்டு நான் கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா ஃபுல் எண்ணெயும் அப்படியே இந்த தூளாக இருக்க கோதுமை மாவு போய் அதில் படிஞ்சுக்கிறேன் கீழே. அதனால நான் கொஞ்சம் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன்.
அவ்வளோதான். அது உப்பி வர்ற வரையும் நம்ம தொட வேண்டியதில்லை. அது அது பாட்டுக்கு உப்பி வந்துடும். அதுக்கு பிறகு திருப்பி போடலாம். நம்ம வந்து எண்ணெயை தெளித்தா தான் உப்பும்லாம் இல்லை, அதுவாக வரும். இந்த பாருங்கள், உப்பிருச்சு. திருப்பி போட வேண்டியதுதான். அந்த சோம்பு தண்ணி வந்து இந்த வயிறு வலி இருந்தால் தேவலாம். அதனால் நான் அங்கிட்டு அது வச்சுருக்கேன். ஒருத்தவங்களுக்கு வயிறு வலி வீட்டில், அதனால் டக்குன்னு நிற்கும் அது. அதை குடிச்சிட்டு தூங்கணும். சிம்மிலே வச்சு ஒரு வாட்டி ஃபுல்லாக எண்ணெய் காஞ்சோடனே அப்புறம் சிம்மில் வச்சுக்க வேண்டியதுதான் பூரி போட இலையெல்லாம். மீடியமான, ரொம்ப சிம் இல்லை, கொஞ்சம் மீடியமாக. சுவையான பூரி ரெடி, குருமாவும் ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. இது வந்து நைட்டு டின்னர் இது. வாங்க சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.